ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், தைப்பூசத்தன்னைக்கு முருகரே வீட்டுக்கு வந்து எனக்கு ஆசி வழங்கினார். அப்படி முருகர் வந்து என் வீட்டுக்கு வந்து என்ன தான் சொன்னார், எனக்கு எப்படிலாம் ஆசி வழங்கினார் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அம்மா அம்மா,
யார் அது? யார் தம்பி நீங்கள்? என்ன வேணும்?
எனக்கு தாகமா இருக்கு.
யார் தம்பி நீங்கள்? என்ன வேணும்? உள்ள வாங்க.
எனக்கு தாகமா இருக்கு.
ஆ,
எனக்கு தாகமா இருக்கு.
தண்ணி வேணுமா?
ஆ,
சரி, கொஞ்ச நேரம் நில்லுங்க, கொண்டு வரேன். இந்தா. யார் நீங்கள்?
நாங்க மாடு மேய்ப்போம்.
ஏன் இங்கே எது பக்கம் வந்திருக்கீங்க?
எனக்கு தாகமா இருந்துச்சு, அதுக்கு இங்க வந்து
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம்.
ரொம்ப டயர்டாக இருக்கும், கொஞ்ச நேரம் உட்காருங்க. ம், நீ மட்டும் தனியாக தான் வந்தியா? உன் கூட யாரும் வரலையா தம்பி?
வேற இல்லை,
ரொம்ப பசிக்குதா?
நான் சாப்பிட்டேன்.
எதுவும் வேண்டாமா?
எனக்கு கொஞ்சம் சோகமா இருக்கீங்க.
என்ன பண்ண, வாழ்க்கைனாலே பல கஷ்டம் இருக்குது. எனக்கும் அவ்வளோ கஷ்டம் இருக்குது என் குழந்தைங்கள நினச்சி. அதுக்காண்டி தான் நான் சோகமாக இருக்கேன். நீ பாரு, தனியாக இவ்வளோ தூரம் வந்து மாடை மேய்ச்சிக்கிட்டு இப்படி வர.
க
ஆனால் என் பசங்க அவங்க நினச்சி தான்மா நான் ரொம்ப கவலையாக இருக்கேன்.
கவலைப்படாதீங்கம்மா.
தம்பி, உங்கள் பேர் என்ன பேர்?
சக்திவேல்.
சக்திவேலா? என் பையன் பேரும் அதே பேர் தான். நீ ஸ்கூலுக்கு போறியா?
ஆ, போறேன்.
அப்படியா? அப்புறம் ஏன் இங்கே மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்க?
எனக்கா
ம்.
ஹெல்ப் பண்ணுங்க.
ஓ, சூப்பர் குட்டி, தங்க பிள்ளை. சரி. ம்,
எனக்கு கவலைப்படாதீங்க. கோயிலுக்கு போங்க, சாமி கும்பிடுங்க, அது சரியாயிடும்.
அப்படியா? சரிம்மா, நான் கோயிலுக்கு போகிறேன். நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க என்ன. சரி ஐயா, பையா பார்த்து போங்க.
எம்மா எம்மா
யார் இது சும்மா சும்மா வந்து அம்மா அம்மான்னு? யாரும் இல்லை, யாரையும் காணோம். இந்த பசங்களுக்கு இதே வேலையா போச்சு, சும்மா சும்மா வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஓகே,
எம்மா எம்மா.
யாருதான் திருப்பி திருப்பி அம்மா? ஷோ கடவுளே, யாரா இது? முருகா, முடியல.
பார்த்தேனே உயிரின் வழியே, யார் கண்ணும் காணா முகமே, கல் என்று நினைத்தேன் உனையே, நீ யார் என்று சொல்லாய் மனமே, நீ தானா இதில் நீ இருந்தாய் எங்கோ மறைந்தாய், உன்னை தேடி அலைந்தேன் எனக்குள்ளே தெரிந்தாய்.
முருகா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, சிவகுமாரனுக்கு அரோகரா, அரோகரா அரோகரா அரோகரா. முருகா, கனவா?
இது போதும் எனக்கு வேறு வரங்கள் நூறு வேண்டுமா இறைவா, இதுதான் நிறைவா.
நிஜமாவே நடந்த மாதிரி இருக்கு. நாளை கண்டிப்பா சவாரி போயே ஆகணும் முருகா.